வரம் தரும் வாராகி அம்மனே துணை. ஆடி முதல் செவ்வாயில் இன்று இரவுக்குள் இதை சொல்லுங்கள், வாராகியின் அருள் கிடைக்கும். ஏன் பிறந்தோம் என்ற மனநிலையில் இருந்தால் நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏன் தான் பிறந்தேனோ, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று புலம்பி இருப்பதை நாம் பார்த்து இருக்கிறோம், கேட்டும் இருக்கிறோம். என்னைய மட்டும் ஏன் கடவுள் காப்பாற்ற மாட்டேன்றாங்க, எனக்கு மட்டும் சோதனை மேல் சோதனை வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்போம். இந்த மனநிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, மற்றவர்கள் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆடி முதல் செவ்வாய் இன்று இரவு வாராகி அம்மனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். இருந்த இடத்திலிருந்தே சொல்லுங்கள், பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். கலியுகத்து கண்கண்ட தெய்வமாக இருப்பவள் வாராகி. எதை பார்த்தாலும் வாராகி கண்ணீர் படுகிறாளா? யூடியூபை பார்த்தாலும் சரி, ஒரு டிவியில் விளம்பரம் பார்த்தாலும் சரி, எதிலையாவது அவளோட உருவத்தை நம்ம பார்ப்போம். அப்படி அந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாராகியின் ஆசீர்வாதம் இருக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் வாராகியை வழிபட வேண்டும் என்று அர்த்தம். எதிரிகள் தொல்லை நீங்கும், மன நிம்மதி கிடைக்கும், எதிலும் குழப்பம் இல்லாமல் தெளிவான முடிவு எடுக்க முடியும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நமது வாராகி வழிபாடு செய்வது முருகப்பெருமானை வழிபாடு செய்வது போல மிக எளிமையான வழிபாடு தான். நெய் தீபம் ஏற்றி மனதார நினைத்து வழிபட்டாலே போதும், வாராகியின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நம் இல்லத்தில் இருக்கும் அனைவருக்கும் கிடைக்கும். ஆடி முதல் செவ்வாயில் வாராகியை நினைத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு வாராகி கோயில் இருந்தால் அங்கே போய் அபிஷேகம் பார்த்து நெய் தீபம் ஏற்றுங்கள். அப்படி இல்லை என்றால் வீட்டிலேயே வாராகி படத்தை வைத்து வழிபடுங்கள். இன்றைய தினம் நம் பூஜை முடித்த பிறகு நம் வாராகியை நினைத்து சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அதிசய காரிய சித்தியே நமக, ஓம் அதிசய காரிய சித்தியே நமக. இந்த மந்திரத்தை இன்று சொல்லுங்கள். நினைத்தது நடக்கும், எதிரிகள் தொல்லை விலகும். வாராகி அம்மன் பரிபூர்ணமாக நம்மிடமே இருப்பாள். மறக்காம நமது Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.